எங்க எவனையும் காணோம். இந்த கண்ணாடியை முதல்ல மாற்றணும். இன்னைக்கு எவனாவது வந்தா பார்ப்போம், எவனாவது சிக்குவான். அந்த கண்ணாடி மாற்றிடும்.
டாக்டர் வணக்கம். டாக்டர்
டாக்டரா?
டாக்டர் உங்களை தான்.
ஆ, நான் தான் டாக்டர். ஆ சொல்லுங்க.
ஏன் டாக்டர்?
ஆ, நான் தான் டாக்டர், நான் தான் டாக்டர்.
வணக்கம். ஆ
சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு டாக்டர் அடிக்கடி ஞாபகம் மறதி ஆயிடுது.
ம்
அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மைண்டு வேற எங்கேயாவது போயிடுது.
ம் எங்க போகுது?
அது எங்கேயோ போயிடுது.
அது போனா போயிட்டோம்.
ஆ அப்புறம் திடீர்னு ஓவராக டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்றேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. ம் ம் என்னென்னத்தெல்லாம் உடைக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
என்னது டிவி, ரிமோட்டு, அப்புறம் எது கிடைச்சாலும் உடைச்சிடுறது டாக்டர்.
ஆ ஆ அது உடைச்சிருங்க பார்ப்போம். வேற என்னத்தை உடைச்சிருக்கீங்க?
ஆ ஒரு டைமு என் மாமியாரி மண்டை உடைச்சிட்டேன்னா பார்த்துங்களா.
ஆ ஆ கை கொடுங்க.
ஆ
நல்ல விஷயம்.
ஆ ஆ இல்லை, அது வேற ஒன்றும் செய்யலை, ஏதோ கோவத்தில் நான் அந்த மண்டையை உடச்சு விட்டேன்.
என்னால் முடியாது, நீங்க செஞ்சிருக்கீங்க. ஆ அது பரவாயில்ல விடுங்க.
ம் டாக்டர், இது என்ன மாதிரி வியாதி டாக்டர் இது?
அது ஒன்றும் இல்லை, A D H Dன்னு ஒரு வியாதி இது.
ஆ A D H Dயா?
ம்
அப்படின்னா?
அப்படின்னா எனக்கே மறந்து போச்சு, இங்கே எழுதி வச்சிருந்தேன்ப்பா. இது வந்து அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி ஹைப்பர் ஏதோ வரும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாம்,
ஏன்னா ஒரு டாக்டரு உங்களுக்கே அப்படி ரோல் ஆகுது. நான் இதை போய் எப்படி சொல்லுவேன் எனக்கு இந்த வியாதின்னு?
அது நீ சொல்லி என்ன பண்ண போற?
ஆ
விடு, நான் பார்த்துக்கிறேன் அதை.
சரி, இப்போ இந்த இந்த இதே மாதிரி வியாதி வேறு யாருக்கா வந்திருக்கா டாக்டர்?
ஆ வந்திருக்கு.
ஆ
அது அந்த பகத் பாசிலுக்கு வந்திருக்கு.
பகத் பாசிலா? பகத் பாசில்னா?
ஆ அதான் அந்த லாலே என்ன பாட்டுங்க மறந்து போச்சே பாட்டு.
ஓ, இந்த தூணுக்கு பின்னாடி நின்று முறைச்ச முறைச்சு பார்ப்பாரு.
ஆ இப்படி இப்படி பாடுவாங்களே, செல்லு ஒரு பக்கம் போகும், இது ஒரு பக்கம் போகுமே.
ஆமா.
நம்மளோட நல்லா பாடுறாங்க.
அப்படி ஒரு பக்கம் முறைப்பாரு, ஒரு பக்கம் சிரிப்பாரு. அந்த பாட்டா அவருக்கு அந்த வியாதிய?
அதே பாட்டு தான். ஆ
ஆ ஆமா, நான் கூட பார்த்தேன். இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
அவரு டாக்டரா ஆக்டரா? அவர் ஆக்டரு, நான் டாக்டர்.
ஆ
என்னால குணப்படுத்த முடியும்,
ஆ முடியுமா?
முடியும்.
எப்படி முடியும்?
உனக்கு குணப்படுத்தி காட்டுறேன்.
ஆ
இந்த நூறுரூவாய் வை.
நூறுரூவாயா எனக்கா?
ஆ வச்சிரு சொல்கிறேன்.
எதுக்கு? சரி ம் சரி.
ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் ஆனால்
என்ன வேலை செய்கிறீங்க?
என்ன வேலை கிடைச்சாலும் செய்வேன் டாக்டர்.
எவ்வளோ சம்பளம்?
ம் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பேன்.
எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பீங்க?
ம்
மாதம் எவ்வளோ கிடைக்கும்?
அது எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவ்வளோ கிடைக்கும்.
அவ்வளோ பொறுத்து.
ம் ம்
ம் நான் ஒரு நூறுரூவா கொடுத்தேனே, அதை கொடுங்களா திரும்ப?
நீங்கள் எப்போ நூறுரூவா கொடுத்தீங்க?
இப்போ கொடுத்தனே.
இல்லையே.
ஆ அப்போ உங்களுக்கு வியாதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
என்ன வியாதி?
அதான் மறந்துடுறீங்களா? நான் நூறுரூவா கொடுத்ததே மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேனா?
ஆ அப்போ உங்களுக்கு வியாதி இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி சரி, பண்ணிடலாமா?
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ஆ
சரி பண்ணுங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ம் ம்
பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க?
பாக்கெட்டு தான் இல்லையே.
பாக்கெட் இல்லையா?
ஆ
ஆ பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க? எடுங்க பார்ப்போம்.
மடியில் தான் வச்சுக்கிறேன்.
இருக்கட்டும், எடுங்க பார்ப்போம். எவ்வளோ வச்சுருக்கீங்க?
அதே ஒருத்தன் தர வேண்டிய பணம் அது என்னமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அது இருக்கட்டும், எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க.
எதுக்கு
தரேன் கொடுங்க. அடா வச்சிருந்து தரேன், உங்கள்கிட்டயே கொடுத்துட்றேன்.
தந்துடுவீங்களா?
கண்டிப்பாக தந்துடுறேன்.
சரிதான்.
ஆ
ம்
ம் என்ன வேலை செய்கிறீங்க?
அதான் சொன்னேனே, எந்த வேலை கிடைச்சாலும் செய்வேன்.
ஆ எவ்வளோ சம்பளம்?
ஆ அதான் சொன்னேனே, எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பேன்.
எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பீங்க.
ஆ
ம் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது குணப்படுத்திடலாம்.
ஆ ஆ
நான் சொல்கிற மருந்தை ஒரு முப்பது நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சரி.
சரி, குணப்படுத்திடலாம்.
ஆ சரி, முப்பது மாதத்தில் சரியாயிடுமா?
ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை இது. ஆ சரியாயிடும், கண்டிப்பாக சரியாயிடும்.
ஆ சரி சரி சரி.
நான் குணப்படுத்தி காட்டுறேன். இந்தாங்க, இந்த மருந்து மட்டும் சாப்பிடுங்க.
ஆ சரி, சாப்பிட்ருவோம். எம்மா ஃபீஸு?
இரநூறுவா மட்டும் கொடுங்க பீஸ்.
இரநூறுவாயா?
ஆ
சரி. டாக்டர், நான் கொடுத்தேன்ல இப்போ காசை, அதில் இரநூறுவா எடுத்துகிட்டு மீதி காசை கொடுங்க.
ம் எப்போ கொடுத்தீங்க? நீங்கள் எப்போ காசு கொடுத்தேன்ட்ட?
இது இப்போ தான் என்கிட்ட கேட்டீங்க, நான் தான் மடியிலேருந்து எடுத்து கொடுத்துறேன்.
நீங்கள் எப்போ காசே கொடுக்கல என்கிட்ட?
டாக்டர் பொய் சொல்லாதீங்க. இப்போ தான் நான் வந்து அடிமடியிலேருந்து எடுத்து அது என்ன கூட இல்லை, எம்மா காய்ச்சி இருக்குன்னு அப்படியே கொடுத்தா நீங்கள் வாங்கி அந்த பாக்கெட்டில் வச்சுருக்கீங்க.
அப்போ ஞாபகம் இருக்குது காசு கொடுத்தது உங்களுக்கு இருக்கா நல்லா?
ஆ ஆ ம்
ஆ அப்போ உங்களுக்கு நோய் சரியாயிடுச்சு.
சரியா போச்சா?
ஆ சரியா போச்சு.
எப்படி சொல்கிறீங்க?
அதான் நீங்கள் என்கிட்ட பணம் கொடுத்தது ஞாபகம் வச்சுக்கிறீங்களா?
ஆமாம். அப்போ நோய் சரி சரியா போச்சு.
அப்போ நோய் சரியாயிடுச்சு தானே? ஆ நான் கொடுத்த நூறுரூவாயை மறந்துட்டீங்க.
ஆமாம்.
அப்போ நோய் இருந்தது.
ஆ
இப்போ நீங்கள் கொடுத்த காசை ஞாபகம் வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ நோய் சரியாயிடுச்சு தானே?
சரியா போச்சா?
ஆ சரியா போச்சு.
சரி ஓகே, நல்ல விஷயம். சரி, இந்த பீஸை போக மீதி காசை கொடுங்க.
அது வந்து நோய் சரியாயிடுச்சுல்ல, ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்ல, அதுக்கு பத்தாயிரம் சரியா போச்சு.
ஆ ஆ ஆமாம், பத்தாயிரம் ஃபீஸு?
ஆ, நோய் சரி பண்ணிட்டேன்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, தெரியாதனமாக இங்கே வந்துட்டேன் போல இருக்க.
ம், அந்த இரநூறுவா பீஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்போ பத்தாயிரம் தான் ஃபீஸா?
ஆ, அது நோய் சரி பண்ணதுக்கு பத்தாயிரம் ரூபா, கன்சல்ட் ஃபீஸ் இரநூறுவா.
ஆ, இரநூறுவா தரணுமா?
கண்டிப்பாக தரணும்.
சரி, நான் மறுபடியும் வந்தால் தரேன்.
ம், ஏன் காசு இல்லையா இப்போ?
இல்லையே, அது பஸ்ஸு கூட காசு இல்லை.
ம்
ஏதாவது கொடுங்களேன், கொடுத்தா நான் போயிடுவேன் நான்.
ம், காசு தரணுமா?
ஆ ஆ,
கொடுத்தா தான் போக முடியுமா? இந்த நூறுரூவா கொடுத்தேன், அதில் போயிட்டு வாங்க.
கொடுத்தீங்களா?
ஆ,
அந்த நூறுரூவா நான் மறந்ததால் வந்தவனே. அது
ஆமாம்.
அது என்ன வியாதின்னு சொன்னீங்க?
ஐயோ, நமக்கே மறந்து போச்சா?
ஆ, A D H D, attention deficit hyper activative disorder.
tension.
ஆ ம் எல்லாருக்கும் தான் ஞாபகம் மறதி இருக்குது. எல்லாருக்கும் கோவம் வந்துச்சுன்னா போட்டு உடைக்க தான் போகிறோம். அப்போ நாட்டில் முக்கால்வாசி பேருக்கு இந்த A D H D இருக்கும் போல இருக்கு.
கண்டிப்பாக வீட்டில் இல்லாத நோயே இல்லை.
சரி, ஓகே.
அவங்கவுங்களே சரி பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனால் அது பண்ண மாட்டாங்கல்ல.
சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வாங்க.
இருக்கிறதையும் பிடுங்கிட்டு விட்றாதீங்க.
ஆ, அடுத்த மாதம் வாங்க.
ஆ,
அடுத்து அந்த உடைக்கிறதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி பண்ணலாமா?
ஆ, கண்டிப்பாக சரி பண்ணிடலாம்.
அதுக்கு அதுக்கு எம்மா காய்ச்சி எடுத்துகிட்டு வரணும்.
உடைக்கிறதெல்லாம் சரி பண்ணிடுறேன். அடுத்த மாதம் சம்பளம் ஃபுல்லாக எடுத்துருவாங்களா?
எடுத்துட்டு வரவா?
ஆ, எடுத்துருவாங்க. கண்டிப்பாக சரி பண்ணிடுறேன்.
வரேன் வரேன், இரு, நான் நாலு பேரோட வரேன்.
ஆ, வாங்க.
ம்.
அப்பா, இந்த கண்ணாடி இந்த மாதம் மாற்றிடலாம். அடுத்து எவனாவது மாட்டுறான்னு பார்ப்போம்.